Hi hello friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சூப்பரான சக்கரை பொங்கல் தான் செய்ய போகிறோம். Advance wish you happy Pongal. So வாங்க, ரொம்ப தித்திப்பான இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை நம்ம செஞ்சிடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் வந்து செஞ்சு சாப்பிட்டுட்டேன். எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் பையன்கிட்ட கேட்டேன். சூப்பராக இருக்குதுன்னு சொல்லிட்டான். நானுமே சாப்பிட்டு பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது. சக்கரை பொங்கல் அப்படின்னாலே நல்லா தித்திப்பாக நெய் விட்டு திராட்சை முந்திரியெல்லாம் போட்டு சாப்பிட்றது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது எங்கள் இதில் வந்து மிட்டாஹானான்னு சொல்லுவாங்க. ஸோ வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபுல் டீட்டெயிலாக நம்ம பார்க்கலாம் வீடியோவில். ஸோ என் பையன்ட்ட எப்படி இருக்குன்னு கேட்டேன், அவன் சொல்கிறான் பாருங்கள், சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சரிசி எடுத்திருக்கேன் 1.5 டம்ளர். அரை டம்ளர் பார்த்திங்கன்னா அந்த பாசி பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு உருண்டை வெல்லம் எடுத்திருக்கேன். திராட்சை முந்திரி கொஞ்சம், அதுக்கப்புறம் 4 ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் எடுத்திருக்கேன். கொஞ்சமாக சுக்கு தட்டி எடுத்திருக்கேன். தேவையான அளவு நெய் எடுத்துக்கலாம். ஸோ தேவையான பொருட்கள் இவ்வளோ தான். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ 1.5 டம்ளர் பச்சரிசியை நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இதோட அரை டம்ளர் வந்து பாசிப்பருப்பு ஆட் பண்ணி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து நான் 4.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா வந்து கொலைய வேகணும். அதுக்காக தண்ணி வந்து நீங்கள் 2 மடங்கு ஆட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ அரிசி போட்டாலுமே சரி, ஒரு மடங்கு அரிசி போட்டிங்கன்னா 2 மடங்கு தண்ணி, அதாவது 2.5 மடங்கு கூட நீங்கள் போடலாம். நல்லா வெந்து வரணும் அப்படின்னா. இதோட ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்தி கொஞ்சமாக கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது இது வந்து ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கிறேன் நான். அதுக்குள்ளே ஒரு உருண்டை வெல்லம் நான் எடுத்திருக்கேன். இது ஒரு 300 கிராம் வரும். இது தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு நான் கரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ இது நல்லா கரைஞ்சி வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது தூசு கீது இருந்துச்சுன்னா ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதுக்குள்ளே 5 விசில் வந்துருச்சு. ஸோ அரிசியும் அந்த பருப்பும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி நான் எடுத்து காமிக்கிற பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா குழஞ்சி வந்திருக்குன்னு. இப்போ நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கிற இந்த பாகு தண்ணியை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டு ஆட் பண்ணுங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணலாம். இப்போ பார்க்குறதுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு பயந்துராதீங்க தண்ணியாட்டம் இருக்குன்னு. இது கொஞ்சம் நேரம் ஆக ஆக தான் நல்லா வந்து உங்களுக்கு இறுக்கமாகும். அதுக்குள்ளே திராட்சை முந்திரியை நம்ம நெய் விட்டு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு வந்துடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு நெய் வேணுமோ அந்தளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆக ஆக எப்படி வந்து உங்களுக்கு அப்படியே இறுகி வருதுன்னு. இதை இன்னொரு பேனுக்கு நான் மாற்றிக்கிறேன்.
உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக இப்போ பாருங்கள், நான் இந்த பேனுக்கு மாற்றிட்டேன். இப்போது திராட்சை முந்திரியை நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா நெய்யோட, அதை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆக ஆக உள்ளே எப்படி இருக்குன்னு நல்லா பொங்கல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. இப்போது நெய் சூடாயிருச்சு. தேவையான அளவு திராட்சை முந்திரி ஆட் பண்ணிக்கலாம். இதோட நான் தட்டி வச்சுருக்கிற ஏலக்காய், சுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பச்சை கற்பூரம் இருக்கு இல்லையா, குட்டியாக எடுத்திருக்கேன். அதுவும் நல்லா வாசனையாக இருக்கும். அதாவது ஃபுட்க்கு போடுற பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. ஒரு 3 கிராம்பு எடுத்துக்கிறேன் ஒரு ஃப்ளேவருக்காக. இது நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம இப்போது பொங்கலில் போட்டுக்கலாம். இப்போ பொங்கல் நம்ம இறக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் கொட்டிக்கோங்க. சூப்பரான சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. அம்புட்டு ருசின்னு சொல்லலாம். சாப்பிட்டு பார்த்துட்டு தான் உங்களுக்கு நான் இந்த வீடியோவே நான் போஸ்ட் பண்ணேன். செஞ்சு சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நான் ஈவினிங் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூப்பரான சக்கரை பொங்கல் இப்படி தான் செய்யணும். நான் ஷார்ட்ஸ்லேயுமே கூட போட்டிருக்கேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலில் இருக்கக்கூடிய ரெசிபிஸை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. And then thanks for வாட்சிங்.